சார் அருண் சார் எங்களுக்கு தெரியும் நீங்க அதிகமாக பேச மாட்டீங்க வெறும் ஒர்க் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உழைப்பு இருக்கும் வார்த்தைகள் கம்மியாக உழைப்புல மட்டுமே ஃபோகஸ் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும் பட் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்க எங்களுக்காக பேசணும் இவ்வளவு பெரிய ஒரு இனிஷியேட்டிவ் பிளீஸ் ஹேவ் யூ வேர்ட்ஸ் கண்டிப்பாக பிரபுதேவ மாசும் இந்த நேரத்தில் மேடில இருக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு கரெக்டா சார் அனைவருக்கும் வணக்கம் வந்திருக்கிற பத்திரிக்கையாளர் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என் முதற்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நிறையா மியூசிக் கான்சர்ட் பண்ண எனக்கு ஒரு டான்ஸ் கான்செப்ட் பண்ணணுன்னு எனக்கு பல வருஷமாக ஒரு ஆசை அது எந்த மாதிரி பண்ணோம் எப்படி பண்ணணும்னு பல வருஷமாக யோசிச்சு யோசிச்சு நம்ம நிறையா பிளான் பண்ணி வச்சுருந்தோம் அதோட பெரிய கோல்டன் வாய்ப்பாக சார் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிக்கிறேன் சார் இந்த நிகழ்ச்சியை கொண்டு போகிற விதம் வந்து சாதாரணமாக இருக்கா சார் இப்போ சொல்கிறேன் இப்போது இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணாயிரம் டிக்கெட் அவுட் விட்டார் சார் இது வரைக்கும் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சி டான்ஸ் ஸ்கூல் இருக்குது இது வரைக்கும் எட்நூத்தம்பத்தஞ்சு டான்ஸ் ஸ்கூலை ரீச் பண்ணிட்டோம் கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பத்தி ஆறுன்னு நினைக்கிறேன் இரநூத்தம்பத்தாறு டான்ஸ் ஸ்கூல் வந்து ரிசர்வேஷன் பண்ணியிருக்காங்க ஸோ நம்ம வந்து இன்னொரு ஷோ இன்னொரு காட்சி நடத்துகிற அளவுக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் சார் நான் இது வந்து போன இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பரவ வைப்பு நான் என்ன சொன்னேன் சார் அப்போ இந்த நிகழ்ச்சியை எந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுறோம் முடிவு பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் நான் இந்தியா அந்த வென்யூ வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன்று சார் இது வரைக்கும் யாருமே வந்து பார்த்திங்கன்னா தேட்டரில் வீட்டில் தான் அந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன் செவன் பாயிண்ட் ஒன்று வச்சுருப்பாங்க ஸோ ஓப்பன் அந்த ஒரு கிரவுண்டில் வந்து ஒரு ஃபைவ் பாயிண்ட் சவுண்டு வந்து இது வரைக்கும் யாருமே பண்ணல நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அது ரொம்ப புதுசாக இருக்கும் சார் உங்களுக்கு அந்த ஒரு வைப்பு ரொம்ப அழகாக இருக்கும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பான்சர்ஷிப் சார் அதாவது நான் இதை எங்கேயாவது எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் முதல்ல போன உடனே நம்ம ஐஸ்வரி கணேசன் சார் தான் அதில் முதல்ல சொல்லணும் அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம்னு சொல்லி இந்த நாங்கள் ஆர்கனைசேஷன் பண்ணிகிட்டு இருக்கும்போது இது எப்படிலாம் கொண்டு போகலாம் எப்படிலாம் செய்யலாம்னு சொல்லி அவர் ஒரு சில ஐடியாஸும் கொடுத்து வந்து பாருங்கன்னு சொன்னார் போனோம் நின்னோம் என்ன வேணும் கேளுங்க நான் இருக்கேன்னு சொல்கிறார் அது மிகப்பெரிய விஷயம் அதே மாதிரி தான் நம்ம ஜி ஸ்டார் உமாபதி சார் ஜெய்சங்கர் சார் அது அவங்க ரொம்ப நாளாக அதான் சொல்லுவாங்க ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணுவோம் நம்ம கம்பெனி பேனர்லன்னு நினச்சாங்க அந்த டைட்டிலுக்கு ஏகப்பட்ட போட்டி சார் ஓப்பனாக அதில் வந்து சார் வந்து முத முதல்ல யார் சொன்னாங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம விஎம்ஆர் ரமேஷ் சார் அவர் இல்லைன்னா இவ்வளோ பெரிய நிகழ்ச்சியெல்லாம் சாத்தியமே கிடையாது ஓப்பனாக ஏன்னா நான் எது கேட்டாலும் கொடுக்குறார் நம்ம ஏதாவது ஒன்று நினச்சோன்னா அருண் வேறு என்ன வேணும் இது போருமா இது வேணுமா இது எடுத்துக்கோ வேறு என்ன வேணும் நல்லா பண்ணு அவ்வளோதான் அவட்ட அவ்வளோ ஒரு பிரம்மாண்டத்துக்கு பேர் போனவர் அவர் அவ்வளோ ஒரு பிகின்ஸில் பண்ணுறாங்க சார் ரொம்ப புனித மேடத்துக்கு ஒரு ரொம்ப நன்றிங்க அவங்க வந்து எனக்கு பேக்கில் எவ்வளோ அட்வைஸ் பண்ணுறாங்கன்றது ஆனால் சொல்லக்கூடாதும்பாங்க இப்போ கூட பாருங்க இப்படிங்கிறாங்க அவ்வளோ ஒரு தங்கமானவங்க அப்புறம் டிக்கெட்டு நான் ஒரு டிக்கெட்டு நாலு டிக்கெட்டு அஞ்சு டிக்கெட்டு இப்படி மூவ் ஆகிட்டே இருக்குது ஒரு நூறு டிக்கெட்லாம் விற்றுட்டே இருக்கு என்னங்க நீங்கள் இவ்வளோ பிரபுதேவ சார் வச்சு ஒரு ஷோ பண்ணுறீங்க சும்மா அஞ்சு டிக்கெட் பத்து டிக்கெட் பண்ணுறீங்கன்னு சொல்லி ஒரு நபர் வந்தார் பாருங்க ஒரு அஞ்சு நாள் இருக்கும் அஞ்சு நாளாக வேறு ஒரு விஷயமா வந்தவர் அவர் ஒரு ஒரு லான்ச் பண்ணுறார் அந்த கம்பெனி அது முத முதல்ல எதை பண்ணணுன்னு எங்கிட்ட டிஸ்கஷனுக்கு வரார் அப்போ கூட நான் என்னோட விஷயத்த சொல்லவே இல்லை அவர் நீங்கள் என்ன இருக்கீங்கன்னு இந்த மாதிரிலாம் பண்ணுறேன்னு சொன்னேன் சார் முத முதல்ல நான் ஃபேன் பேன்ஸ்டா ஃபேன் இண்டியா ஒரு பிரபத சாரே நான் தொடர்றேன் இன்னும் எவ்வளோ டிக்கெட் பாக்கி இருக்குதுன்னு கேட்டார் அது என்ன சார் இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு இருபத்தி டிக்கெட் இருபத்தி ரெண்டு டிக்கெட் இருக்கும் அத்தனையும் நானே வாங்கிட்டுமான்னு கேட்டார் பல்க் டிக்கெட்டாக இதுக்கு முதல்ல நீங்கள் கை தட்டணும் அதுக்காக அவர் அவ்வளோ இதெல்லாம் சொல்லலை அவர் என்ன சொல்லார்னா மொத்த பல்க் டிக்கெட்டை மொத்தத்தையும் நானே எடுத்துக்கிறேன் என் கம்பெனி முத முதல்ல ஒரு டிக்கெட்டிங் பார்ட்னர் ஒரு ஆப் ஆரம்பிக்கிறோம் அதில் நாங்களே அதை பண்ணிக்கிறோம் அந்த வாய்ப்பு எனக்கு கொடுக்க முடியுமான்னு கேட்டார் அப்போ நான் சொன்னேன் அதில் அவ்வளோ கொடுக்க முடியாதுன்னு சொல்லி டிக்கெட்டிங்கில் கொஞ்சம் இது பண்ணி அவங்கள நேற்று அக்ரிமெண்ட்லாம் போட்டு சைன் பண்ணி அப்புறம் பார்த்தா அவங்க பின்னாடி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு மேலே அந்த டீம் எவ்வளோ வேலை செய்கிறாங்க எப்படி முடியும்னு கேட்டால் எல்லாத்துக்கும் ஆன்சர் வாங்கிட்டு தான் அவங்களுக்கு நான் சைனே பண்ணேன் அது பெரிய ஒரு மிராக்கள் எல்லாமே ஒரு மேஜிக் ஒரு அதிசயமாக இருக்குது சார் சார் வந்து அவர் டான்ஸில் தான் அதிசயம்னா அவர் அவர் நிகழ்ச்சி எடுத்துகிட்டு போய் நின்று எங்களுக்கு அவ்வளோ மரியாதை போயிட்டு போன இடம்லாம் மரியாதை அவ் அவர் அதான் அதெல்லாம் அவருக்கு கிடைக்கிறது தான் சார் நாங்கள் அதனால் இந்த நிகழ்ச்சியை கொண்டாடிடுவோம் சார் கவலைப்படாதீங்க இது வேர்ல்டு டூராக கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிடுவோம் இது மாதிரி ஒரு ஷோ வேறு லெவலில் இருக்கும் அதை நாங்கள் எடுத்துகிட்டு போவோம் அதுக்கு நான் நீங்கள் நான் கேரண்டி சார் நிறையா பேசணும் என்ன நிறையா பேர் வந்திருக்காங்க அதனால் கம்மியாகவே பேசிக்கிறேன் சார் கண்டிப்பாக மென்ஷன் மென்ஷன் அத்தனை நபர்களும் பண்ணுங்க சில முக்கியமான நபர்களை மேடைக்கு ஆசைப்படுறோம் இந்த இந்த ஈவன்டைய டைட்டில் ஸ்பான்சர் ஜி ஸ்டார் வி வெல்கம் திரு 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 உமாபதி அவர்கள் அவர்கள் கேன் ப்ளீஸ் யூ ஸ்டேஜ் அதே மாதிரி ஸ்பெஷல் ஸ்பெஷல் வந்து இதை இன்னும் ஆக்கின வேல்ஸ் குரூப் ஆஃப் ஐஸ்வரி அவர்களை அன்போடு மேடை கழிக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் அருண் ரமேஷ் நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸு இதுக்கு முன்னாடி இளையராஜாவுடைய ஈவெண்ட் பண்ணோம் அப்போ இளையராஜாவோட நாங்கள் பழகுற சான்ஸ் கிடைச்சது இசை ஞானின்னு சொன்னோம் இப்போ நான் ஒரு வார்த்தை சொல்லணுன்னு ஆசைப்பட்றேன் பிரபுதேவா வந்து எப்படி இசைக்கு அவர் இசை ஞானியோ கடவுளோ பிரபுதேவா அதே போல் நடனத்துக்கு ஒரு கடவுள் நடராஜா உலகமே அவரை போட்ட போது இப்போ கூட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அவர் இது வரைக்கும் சினிஃபீல்டில் இருந்தார் இப்போ ஓப்பனாக மக்கள்கிட்ட ஓப்பன் ஸ்டேஜில் வந்து டான்ஸ் பண்ண போகிறார் எங்களுக்கு அதி நம்பிக்கை இருக்கிறது உலக ஸ்டாராக நடனத்தில் புரபதவாக ஆக போகிறார் அதுக்கு இன்னைக்கு பிள்ளையார் சொல்லி நன்றி டான்ஸ் பொறுத்த வரைக்கும் மூவியில் பண்ணுற நம்ம பார்க்குற விஷயம்லாம் வேறு அவங்க அதை ஷூட்டிங்கில் வந்து பிரபுதேவோட ஆக்ஷன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அவர் வந்து எல்லாமே அவங்க பொசிஷன் பார்த்து பண்ணுவாங்க இங்கே ரியலாக பண்ணும்போது இவரோட உண்மையான டான்ஸ் பர்ஃபாமன்ஸ் அப்படிங்கிறது பிப்ரவரி டுவெண்ட்டி செகண்ட் அன்றைக்கி பார்க்க போகிறீங்க நம்ம மூவியில் பார்த்ததெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக அவங்க ஷூட்டிங் ஐ திங்க் ஹரிசார் எல்லாத்தையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண அந்த மாதிரி ஒரு பெரிய ஈவெண்ட்டை வந்து நம்ம பார்க்கறதுக்கு எல்லோரும் ரெடியாக இருக்கும் இட் வில் பி த கிரேட் சக்ஸஸ் ஆன் பிப்ரவரி டுவெண்ட்டி செகண்ட்

ஆரம்பித்த நாளில் இருந்து அதாவது மார்னிங் வந்துட்டு கிளைண்ட்ஸ் மீட் பண்ணுறது ஆஃப்டர்நூன் வந்துட்டு டெக்னிக்கல் சைட்ஸ் எல்லாத்தையுமே மீட் பண்ணுறது இதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் அதாவது சொல்லவே முடியாது அந்தளவுக்கு ஓடிட்டுருக்காரு ஆனால் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிங்கன்னா ராத்திரி பத்து பதினொன்றுக்கும் ஓடுறாரு அது எங்கேன்னு எனக்கு தெரியாது அது மட்டும் என்ன கேட்காதிங்க அவரை கூப்பிட்டு கேட்டுருங்க ஓகே அண்ட் கிளென்டல் கிளின்டலில் மிஸ்டர் விஎம்ஆர் ரமேஷ் சாருக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஏன்னா அவர் வந்துட்டு இந்த ஷோக்கு வந்துட்டு அஃபீஷியலாக நிறைய விஷயம் அவர் வந்துட்டு மிஸ்டர் அருண்க்கு வந்துட்டு சப்போர்ட்டிவாக ரொம்ப இருக்காரு ரொம்ப தேங்க்ஸ் சார் ரமேஷ் சார் அண்ட் தேங்க் யூ சார் அண்ட் ஜி ஸ்டார் ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம டைட்டில் ஸ்பான்சராக வந்திருக்கிற மிஸ்டர் உமாபதி அண்ட் மிஸ்டர் ஜெய்சங்கர் இப்போ அவங்க மேடையில் ஏறி இருந்தாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க இவ்வளோ ஹம்புளான ஒரு பீப்புளை பார்க்கவே முடியாது நான் ரீசெண்டாக மீட் பண்ணேன் அவருங்க லாஸ்ட் வீக் அவங்கள அப் ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல எப்படி இருந்ததுன்னா இனி ரெகுலராக நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்போம் அப்படின்ற அளவுக்கு இருந்தது அவங்க இந்த ஷோக்கு டைட்டில் ஸ்பான்சராக வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் அதே மாதிரி ஐபா பல்க் டிக்கெட்டிங் இதுக்காக அவங்க ஜாயின் ஆகியிருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஐபா ஆல்சோ தேங்க்யூ சார் அக்சுவலி பிரபுதேவ மாஸ்டர் பதி சொல்லணும்னா ஆக்சுவலி ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு பத்து வருஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு பெரிய விஷயம் இருபது வருஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா அது ஒரு பெரிய பாக்கியம்னு நான் நினைக்கிறேன் முப்பது நாற்பது ஐம்பது வருஷமா இருக்கும் அப்படின்னு இப்போ ஆர்டிஸ்டா கிரியேட்டிவ் சைட்ல இருக்கிறது டைரக்டரா இருக்கிறது அப்படின்றது ஒரு தனி டைம் ஆர்ட் டைரக்டரா இருக்கிறது இருக்கிறது கோரியோகிராஃபர் இந்த ஃபீல்ட்ல வந்துட்டு இவ்வளவு வருஷமா இருக்காங்க அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா இருக்கும் ஆக்சுவலி கோரியோகிராஃபராக இருக்கிறதுன்றது அதில் ரொம்ப ஸ்பெஷல் நான் நினைக்கிறேன் அதுலேயும் ஃபிட்னஸ்ஸாக அன்னைக்கு வரும்போது நைன்டி ஃபோரில் இந்து காதலனில் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி இப்பவும் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காருன்றது சாதாரண விஷயம் கிடையாது ஏன்னா இப்போவும் அஸ்டன்ஸ் வச்சுட்டு ஆடை வச்சுட்டு கொரியோகிராஃபராக நிறைய பேர் இந்த லெவலில் இருக்காங்க பட் இப்போவும் அவர் வந்துட்டு பண்ணுறாருன்னும் போது அதாவது எப்படின்னா ஃபேன் மூமெண்ட்டில் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டேரக்டர் சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி நான் அவர் கூட இந்த தேர்ட்டி இயர்ஸ் கிட்ட ஆல்மோஸ்ட் நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன் கூட இருக்கேன்னும் போது ஐ ஆம் ரியலி ப்ரவுட் டு நோ அபவுட் இட் டு ஷேர் இட் வித் யூ பீப்புள் யூ ஸோ மச் அண்ட் அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லணும் இப்போ இந்த மாதிரி ஷோஸ் பண்ணும்போது ஆல்ரெடி நம்ம பண்ண சாங்ஸ் தான் பண்ண போகிறோம் அப்படின்னும் போது என்ன இப்போ ஆல்ரெடி பண்ண சாங் ஈஸியாக தானே இருக்கும்போது அவர் மாஸ்டர் வந்து ஈஸியாக ஆடிடுவார் அப்படின்லாம் நீங்கள் கூட நினைக்கலாம் ஆக்சுவலி ரியல் ஃபேக்ட் என்னென்னா என்னைக்கு சைன் பண்ணோமோ அருண் யன்ஸ் கூட அன்னையிலேருந்து ஆல்மோஸ்ட் எவ்ரி டே இதை பற்றி நாங்கள் ஷேர் பண்ண பேசிக்கிட்டே இருப்பார் இது இப்படி பண்ணலாமா இந்த ஷோ இந்த பாயிண்ட் இந்த சாங் இப்படி பண்ணலாம் அடுத்த மூமெண்ட்ஸ் இப்படி பண்ணலாம் அடுத்த நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷோ பற்றி அப்படி அவ்வளோ டீட்டெயிலாக பேசிக்கிட்டு இருந்தார் அண்ட் அதே மாதிரி அவர் நியூ இயர் டைமில் அப்ராடில் இருந்தார் அங்கே இருக்கும்போதே கன்ஃபார்ம் பண்ணிட்டார் நான் ஃபோர்த்து நைட்டு வரேன் எனக்கு ஃபிஃப்த்லேருந்து ரிஹர்சல் வேணும் யாராவது நம்புவீங்களா அவர் வந்துட்டு பிப்ரவரி டுவெண்ட்டி செகண்ட் ஷோக்கு இப்போ ரிஹர்சல் பண்ணுவார்னு ஃபிஃப்த்து மார்னிங் லெவன் தேர்ட்டியிலேருந்து அன்றைக்கி பண்ணார் ஃபோர்த்து மிட் நைட் டூ ஓ கிளாக் தான் வந்தார் அவர் அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அந்த இன்னைக்கு இன்றைக்கி டுடேஸில் பண்ணிக்கிட்டே இருக்கார் இப்போ உங்களுக்கு தெரியாது ரிஹர்சல் முடிச்சுட்டு நேராக இங்கே வந்து இங்கே தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தார் ஸோ கிவ் கிவ் எம் கிஃப்ட் ஆடியோ லான் மியூசிக் டைரக்டர் வந்துட்டு அன்னைக்கு ஹீரோ ஆஃப் த டே அப்படின்னு சொல்லுவோம் ரிலீஸ் டைம்ல வந்துட்டு அதுல நடிச்ச ஹீரோ ஹீரோ ஆஃப் த டே ப்ரொடியூசர் ஹீரோ ஆஃப் த டே டிரெக்டர் ஹீரோ ஆஃப் த டே அப்படின்னு இருக்கும் நமக்கு ஆக்சுவலி டுடே இஸ் அ ப்ரெஸ் மீட் ஃபார் த ஷோ இங்க வந்திருக்கிற ப்ரெஸ் எல்லாருமே நீங்க தான் இன்னைக்கு ஹீரோ ஆஃப் த டே ஏன் சொல்கிறேன்னா இந்த ஷோ இப்போது எந்த சர்க்கிள் வரைக்கும் தெரியுதோ இதை உலக அளவில் எல்லாருக்கும் இன்றைக்கி இந்த ப்ரெஸ் மீட்டை பற்றி நீங்கள் ரீச் பண்ண வைக்கணும் இட்ஸ் இஸ் உங்கள் கிட்டே இருக்குது நிச்சயமாக நீங்கள் பண்ணுவீங்க எனக்கு தெரியும் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நம்ம இதில் இன்னொன்று விஷயமும் சொல்லணும் செட்டில் வந்துட்டு மிஸ்டர் ஜான்சன் இஸ் தேர் அவர் இதில் வந்திருக்காரு அண்ட் அவருக்கு சப்போர்ட்டிவாக ஆர்ட் டைரக்டர் மிஸ்டர் கிர கிரண் ஆல்சோ இஸ் ஜாயின்ட் இன் தஸ் ஸோ எங்களுக்கு இன்னும் பலம் இது ஒவ்வொன்றா அப்படியே ஹை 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 அப்படியே போயிட்டே இருக்குது

ஆக்சுவலி நம்ம மார்க்கோட ஷைலேந்தர் அதை பற்றி ஸோ ட்ரீஸ் வந்துட்டு கம் யூ ஷேர் அண்ட் ஒன் ஒன் மினிட் அதுக்கு முன்னாடி ஐ ஜஸ்ட் டு திங் இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் கொரியோகிராஃபி சொல்லி மாஸ்டர் பண்ணாலும் அதுக்கு கூட சப்போர்டிவா ரேமண்ட் ஆயுதே ப்ளீஸ் கம் ஐ ஐண்ட் இன்ட்ரோடியூஸ் ரேமண்டும் இந்த ஷோவில் வந்துட்டு ஆக்சுவலி ஒர்க் பண்றாப்ல கொரியோகிராஃபர் நிறைய லா ஆடியோ லான்ச் அது பண்ணியிருக்காப்புல இந்த ஷோல இருக்கபிள் ஐ ஜஸ்ட் வான்ட் டு இன்ட்ரோ듀ஸ் என்ன ஹிஸ் ரமேன் இன் ஷோக்கு மத்த சாங்ஸ் எல்லாத்துக்குமே எல்லாமே அவரோட டச் இருக்கும் அவரோட மேற்பார்வையில நடந்தாலும் இஸ் रियली வர்க்கிங் அண்ட் ஐ ஜஸ்ட் வான்ட் டு டேங்க் நீங்க நீங்களே அது एक्सप्लेन பண்ணுங்க கிளியரா ஐ வில் ஆக இத பத்தி இன்னும் டீடைலா பேச போறோம் நினைக்கிறேன் Thank you so much in the planting trees பத்தி அவர் திருப்பி உங்களுக்கு எல்லார்ட்டு சொல்லார் Thank you thank you so much Thank you so much sir thank you very much கண்டிப்பாக we request you to be on stage and share a few words for us. அருமை நண்பர் பிரபுதேவா டான்ஸ் கிங் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்துகிட்டு இருக்கோம் நான் நிறைய தடவை அவர்கிட்ட கேட்டிருக்கேன் சொல்லியிருக்கேன் ஏன் சார் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இதுவரைக்கும் அவர் பண்ணதே இல்லை இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இந்தியாவில் அவருடைய டான்ஸ் பர்ஃபாமன்ஸ் ஸோலோவாக நடக்க போகுது இது நிச்சயமாக ஒரு பெரிய விஷயம் இது நடக்குமா எப்படி அவர் ஒத்துக்கிட்டாரு அதுவும் இந்த நேரத்தில் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது பட் டெஃபினட்டாக இந்த ஈவெண்ட்டை நடத்துறதுக்காக முன் வந்த அருமை நண்பர் அருண் அவர் எவ்வளவோ நிகழ்ச்சிகள்லாம் நடத்தியிருக்காரு நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியும் அவர் எல்லா ஃபங்க்ஷன் எல்லா நிகழ்ச்சியோட இந்த ஃபங்க்ஷன் அவருக்கு இந்த நிகழ்ச்சி அவருக்கு ரொம்ப சக்ஸஸாக அமையும் எல்லா விதத்துலையும் இப்போது இன்றைக்கி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் பிரபுதேவா அவருடைய டான்ஸை பார்க்கறதுக்கு இன்றைக்கும் கை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அதனால் நிச்சயமாக இந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸை அவங்கெல்லாம் எவ்வளோ ஆவலோடு எதிர்பார்க்குறாங்களோ அதை விட மேலே நாங்கள்லாம் இங்கே உட்காந்துட்டு இருக்க ப்ரெஸ்ஸும் விஐபிஸும் எல்லோருமே அவளோட பார்த்து பார்க்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் அதுதான் உண்மை அண்ணன் கலைப்பூடு தானு அவர்கள் பேச நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம் அப்போ கூட இதை பற்றி தான் அவர் சொல்லிகிட்டு இருந்தார் இதனுடைய டான்ஸ் இயக்குனர் ஹரி அவர்கள் இவ்வளோ நல்லா பேசுவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை ரொம்ப தெளிவாக கரெக்டாக பேசியிருக்காரு அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷனையும் இந்த நிகழ்ச்சியும் ரொம்ப நீட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போயிடுவார் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை இதுக்கு எல்லாத்துக்குமே கோஆர்டினேட் பண்ணியிருக்காங்க என்னுடைய அருமை நண்பருடைய மனைவி புனிதா அவர்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல வேண்டும் ஸோ இந்த ஃபங்க்ஷனை எப்படி பெருசாக ஆக்கிறது எல்லாரையும் எப்படி வர வைக்கிறது அப்படின்றத அருண் நிச்சயமாக செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது அதற்கு என்னால் என்ன உதவி பண்ண முடியுமோ அதை செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் தெரிவித்து இந்த நிகழ்ச்சி பெருமளவு வெற்றி பெற வேண்டும் இந்தியா மட்டுமல்ல அருண் நீங்களே உலகம் ஃபுல்லாக இந்த ப்ரோக்ராமை நடத்தணும் அதுக்கு இப்போவே நீங்கள் பிரபு சார் கிட்ட சைன் வாங்கிடுங்க நன்றி வணக்கம் Thank you so much sir you've always been an icon of inspiration meenam உங்களுக்கு மிக சிறப்பான முறையில் பத்திரிகை சகோதரர்கள்லாம் ஊடக சகோதரர்கள்லாம் தொலைக்காட்சி நண்பர்களெலாம் இந்த நிகழ்வனை அகிலமெங்கும் எடுத்து செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் பிரபுதேவா அவர்களை சற்றப்ப முப்பது வருடங்களாக அவரோடு பழகி கொண்டிருக்கிறேன் என் குடும்பத்தில் அவர் ஒருவர் அவர் குடும்பத்தில் நான் ஒருவர் என்ற ஒரு பழமையான ஒரு தொண்டு தொட்டு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு அருண் அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமெனால் சுறுசுறுப்பாக தேனீ போல் பணியாற்றக்கூடியவர் உண்மையிலேயே இப்படிப்பட்ட ஒரு வைபவத்தை அவர் நடத்தி பொழுது பார்க்கும்பொழுது அளவில்லாம் ஆனந்தம் அடைகிறேன் நாங்கள் கூட சினிமாவில் நிறைய விளம்பரம்லாம் பண்ணுவோம் இந்த பையன் இந்த நடன நிகழ்ச்சிக்கு எடுத்து போன விதம் பார்க்கும்போது உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு மைக்கேல் ஜாக்சனுக்கு எப்படி ஒரு விளம்பரம் பாம்பேயில் எப்படி எட்டும் போய் காமிச்சாங்க அதில் பிரபுதவா அதில் போய் கலந்துன்னு பார்த்துறக்கிற குடும்பத்தோடு அவர் பழகி மைக்கேல் ஜேசனை சந்திச்சுட்டு வந்த ஒரு பெருமையை பண்ணவர் அடுத்த மீட்டிங்கில் அவரோடு சேர்ந்து போடக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கும் போதே அந்த ஒரு வாய்ப்பை அவர் இழக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஒரு அகால மரணம் ஏற்பட்டது இருப்பினும் அவர் வழி தொட்டு அந்த இடத்தை நிரப்பிக்கொண்டு அவருக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிற பிரபுதாவை நின்றும்போது என் நெஞ்சமெல்லாம் இனிக்கிறது ஆகவே பனித்துளியாய் அவர் பசுமையாய் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக எடுத்து செல்வார் அதோடு மட்டுமல்ல தம்பி ஹரிக்குமார் வந்து மிக சிறப்பான முறையில் அவருக்கு உற்ற உறுதுணை புரிந்து இதை மிக மேலும் சிறப்பான முறையில் நடத்தி செல்வார் உண்மையிலேயே வாலிபை இளஞ்சங்களை வசீகரிக்க சொல்ல அளவுக்கு செவி குளிரும் சிந்த மகிழும் அந்த நடனம் அங்கிங்கெனாதவடி எங்கும் ஒளிபரப்பாகி உள்ளமெல்லாம் கொள்ளை கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த நிகழ்ச்சி வெற்றி நிகழ்ச்சியாக நடத்துவார் என்பது அறுதியிட்டு உறுதுவீர்களாம் உண்மையிலேயே பிரபு தேவா வந்து இந்த நிகழ்ச்சியை நினைக்கும் பொழுது இது வந்து இது இது காலத்தால் அழிக்க முடியாத ஒரு காவியமாக நெஞ்சு நினைக்கக்கூடிய ஓவியமாக அந்த நடன வைபவம் நடைபெறும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு தந்த தம்பி அருணுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லி நிறைவேறு நன்றி வணக்கம் தேங்க்யூ சோ மச் பயங்கரமான பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்துட்டு போயிருக்கீங்க மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி இந்த ஈவென்டைய சப்போர்ட்டிங் பார்ட்னராக அனைவருக்கும் நம்ம எல்லாருக்குமே டான்ஸ் வர்றது ரொம்ப ஆனால் எல்லாருக்கும் டான்ஸ் வருமானு தெரியாது அது மாதிரி எனக்கு வந்து ரஜினி சார்னால் ரொம்ப பிடிக்கும் ரஜினி சார் வந்து சும்மா இப்படி எப்படி பண்ணாலே நான் ரொம்ப பயங்கரமாக ரசித்து பார்க்குறேன் எங்களுக்கெல்லாம் மாப்பிள்ளைன்னு ஒரு படத்தில் ஒரு சாங் ஒன்று பண்ண வச்சு அவரை ஆட வச்சுருப்பாருங்க அதுக்காக அந்த படம் நான் எத்தனை பேட்டி பாதைன்னு எனக்கே தெரியாது எனக்கு எவ்வளோ ரஜினி சாரை பிடிக்குமோ அதுலேருந்து அதுக்கப்புறமா பிரபு மாஸ்டர் அவ்வளோ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு ஏன்னா அவரோட படத்தை நான் அப்படி பார்த்துருக்கேன் மாஸ்டர்கிட்ட கிட்ட ஸ்பெஷலே என்னென்னாக்கா ஆடை தெரிஞ்சாலும் சரி ஆடை தரலன்னு சரி எல்லாருமே ஆடை தெரிஞ்ச மாதிரியே ஆட வைப்பார் அதுதான் மாஸ்டரோட ஸ்பெஷலு அப்புறம் எல்லா வரிக்கும் ஒரு மூமெண்ட்டு போடுவார் எல்லா பாட்லேயும் ஒரு கதை சொல்லுவார் எனக்கு தெரிஞ்ச ராமாயணத்தை ஒரு பிஜிஎம்ல யாரும் ஒன்று சொன்னதே கிடையாது அது மாஸ்டர் வந்து ஒரு சாங்கில் பண்ணியிருந்தார் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருப்பார் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக யாருமே ராமாயணத்தை சொன்னதே இல்லை அதே மாதிரி இன்னொரு சாங்கில் வந்து லவ்வே வேணான்னு சொன்ன ஒரு பொண்ணும் லவ்வுக்கு தூது வந்த ஒரு பையனுக்கும் ஒரு ரொமான்ஸ் ஆகுதுன்னு அந்த இடத்துல ஒரு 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 கம்போஸ் பண்ணியிருப்பாரு அவர் பெஸ்ட் கம்போஸர் எல்லாருக்கும் தெரியும் ஆனால் பெஸ்ட் பெர்ஃபார்மர்ன்றது அந்த ஒரு சாங்கில் அவர் ப்ரூஃப் பண்ணியிருக்காரு இன்றைக்கு வேறு அந்த சாங் பல பேருக்கு வந்து ரெஃபரன்ஸாக இருக்குது அந்த சாங் இப்படி மாஸ்டர் பற்றி நிறைய பேசலாம் சமீபத்தில் அதுக்கப்புறம் ஒரு படம் ஒரு படத்தில் அவர் ஆடினாரா நடந்தாரான்னு கூட எனக்கு தெரியல ஏன்னா அவர் நடக்கிறதே நடனன்ற மாதிரி ஒன்று பண்ணார் இங்கேயும் காதல் அப்படின்னு ஒரு சாங்கில் அவர் நடந்தே இருப்பார் சும்மா இப்படி பண்ணியிருப்பார் கேப்பை அப்படி பண்ணியிருப்பார் கால் அப்படி பண்ணிருப்பார் அது பயங்கரமாக இருக்கும் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் மாஸ்டர் ஆனால் அவ்வளோ பிடிச்ச மாஸ்டர் எவ்வளோ சினிமாவில் வந்து நான் ஒரு நாள் கூட அவ்வளோ கூட ஒர்க் பண்ணதில்லை நான் அசிஸ்டண்ட்டாகவும் ஒர்க் பண்ணதில்லை நான் ஆடரக்டராக ஒர்க் பண்ணதில்லை நான் ஆடரக்டர் ஆனதுக்கப்புறம் மாஸ்டர் வந்து பாம்பே போய் பெரிய டைரெக்டர் ஆகிட்டாங்க அங்கே அதுக்கப்புறம் எனக்கு அந்த வாய்ப்பே இல்லையான்னு நினச்சிருந்தப்போ ஒரு மூணு மாதம் முன்னாடி திடீர் என கூப்பிட்டு அருண் என்னை கூப்பிட்டு இது மாதிரி வந்து பிரபுதவா மாஸ்டருக்கு வந்து ஒரு டான்ஸ் ஒன்று பண்ண போகிறோம் ஷோ பண்ணுறோம் நீங்கள் வந்து பண்ணுங்க கூட ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டாங்க எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில ரொம்ப சந்தோஷம் ஏன்னா நான் ரொம்ப நாள் காத்திருந்து ரஜினி சார் கூட வந்து ஜெயிலில் ஒரு படம் பண்ண மாதிரி நான் ரொம்ப நாள் காத்திருந்து இந்த ஷோவில் வந்து பிரபு மாஸ்டரோட பண்ண போகிறேன்றப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதே மாதிரி ஸ்கூடிய சீக்கிரம் மாஸ்டர் கூட ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் ஸோ இந்த வாய்ப்பளித்த அருணுக்கும் டேரக்டர் ஹரி அவர்களுக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நன்றி Thank you so much sir thank you the kurumathin durgati mt and ssc டிஎம்டிங்க ப்ராடக்ட் அது adu வணக்கத்தை varakatha திரு பிரபுதேவா மாஸ்டர் avargalukku ஐஸ்வரி கணேசன் சார் இட்ஸ் கிரேட் ஹானர் உங்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு கலைபுரி தானே சார் அவர்களை இந்த ஈவெண்ட்டை அமைச்சு கொடுத்த அருண் ஈவெண்ட்ஸ்க்கு ரொம்ப நன்றி ஒரு மோர் தென் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் உங்களை ரசித்து உங்கள் ஃபேனாக வந்திருக்கேன் இன்றைக்கி உங்கள் ஸ்பான்சர்னு சொல்கிறதோட சாரோட ஒரு பெரிய ஃபேனாக தான் நாங்கள் இங்கே வந்திருக்குறோம் டிவியில் பார்த்துருக்கோம் தேட்டர் இதில் பார்த்துருக்கோம் இன்றைக்கி லைவாக சென்னையில் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க ரொம்ப தேங்க்ஸ் நீங்கள் இதே மாதிரி பாம்பேக்கு போடுவீங்களோ நாங்கள் பயத்துட்டுருந்தோம் நல்லாவில் சென்னையில் பண்ணிட்டீங்க ஸோ வி ஆர் வெரி வெரி ஹானர்ட் உங்கள் இதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு இன்சிடென்ட்லி இன்றைக்கி வரும்போது எஃப்எம்ல வந்து அக்னி நட்சத்திரம் பாட்டு கேட்டுட்ருந்தேன் ஸோ இட இட் இஸ் ஒரு ஒரு பெரிய ஒரு தாட் ப்ராசஸ் நம்ம வந்து உங்களோட இது மட்டும் இல்லை உங்களோட ஹார்ட் ஒர்க் அண்ட் உங்களோட சின்சியரிட்டி வந்து இதை ரொம்ப கிளியராக காமிச்சுது லைக் அக்னி நட்சத்திரத்தில் உங்களை டான்ஸில் ஒரு இதில் பார்த்துட்டு இன்றைக்கி உலகமே உங்களை எப்போ ஆடுவீங்கன்னு நாங்கள் எல்லோருமே எதிர்பார்த்துட்ருக்கோம் இட் சொல்லி கிரேட் சக்ஸஸ் இது வந்து இன்னும் நீங்கள் மென்மேலும் வளரணுங்கிற எங்களோட வாழ்த்துக்கள் எங்கள் கம்பெனி சார்பாக எங்களோட சப்போர்ட் எப்போவுமே உங்களுக்கு இருக்குது நன்றி தேங்க்யூ ஸோ மச் Thank thank you, thank you so much. இந்திய ஒரு அவதார் ம ஈரோடு மாவட்டத்திலே பிறந்து இன்னும் சில ஒரு சில மாதங்களில் இந்திய மக்களின் மனதிலே ஆத்மாவாக திகழக்கூடிய ஒவ்வொரு மக்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் பனிரெண்டு பனிரெண்டு மாதங்கள் ஒரு வருமானத்தை தரக்கூடிய இந்த கான்செப்ட் மூலியமா தான் ஐபாவை எடுத்திருக்கோம் இந்த டிக்கெட்டை வாங்குற ஒவ்வொரு வாடிக்கையாளர்களுக்கும் அவர்கள் வாங்குகின்ற தொகையில் பதிமூன்று மாதங்கள் இந்த ஐபா நிறுவனம் வழங்கக்கூடிய ஒரு புதிய நிறுவனத்தை எங்கள் ப்ராஜெக்ட் டைரக்டர் அவர்கள் அபிமன்னன் அவர்கள் இந்த இந்தியாவிற்கு எங்களுடைய மாஸ்டர் பிரபுதேவ மாஸ்டர் சின்னதுல நாங்கள்லாம் ஊர்வசி பாட்டுக்கு சார் ஒரு பேண்ட் போட்டிருப்பார் பெருசா காதில் ஒரு கிராஸ் போட்டிருப்பாரு அந்த பேண்ட் தைக்கிறதுக்கு எங்க ஈரோடு டைலர்ல கொலையா கொண்டு அவங்கள போய் இந்த பேண்ட தைக்க முடியாத தைக்க வச்சு அப்படி நாங்கள் ரசித்த ஒரு நடன புயல் எங்களுடைய பிரபுதேவா மாஸ்டர் முன்னணியிலே இந்த நிறுவனம் உலகம் எங்கும் அவருடைய இந்த நடு நிகழ்ச்சியின் மூலமாக உலகம் முழுவதும் ஐபா ஒவ்வொரு நடிகர்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு புரட்சி ஏற்படுத்தக்கூடிய மிகவும் கடினப்பட்டு பத்து வருட உழைப்பிற்கு பிறகு இந்த திட்டத்தை இந்த உலகிற்கு பிரபுதேவா மாஸ்டர் மூலமாக இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அருண் மாஸ்டர் எங்க ஊருக்காரர் தான் ஈரோடு இந்த கான்செப்ட் எப்படி லான்ச் பண்ணணும் அப்படின்னு தெகிச்சு தவிச்சுக்கிட்டு இருந்த டைம்ல இப்படி ஒரு கான்செப்ட் இருக்கு பிரபுதேவா மாஸ்டர் கான்செப்ட்னு சொன்ன உடனே உடனே வந்து எங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இந்த மொத்த டிக்கெட்டையும் நாங்க ட்ரை பண்ணோம் வாய்ப்பு இல்லை ராஜா வாய்ப்பில்லை உங்களுக்கு ஒரு முப்பதாயிரம் கேட்டால் அதுமே இல்லை ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூணாயிரம் டிக்கெட்டு தான் இருக்குது இந்த கான்செப்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் இது ஒரு ரெவல்யூஷனா இருக்கு சார் எனக்கே புதுசா இருக்கு இனிமேல் பிரபுதேவா மாஸ்டர் உலகில் எந்த மூலையில் அவர்கள் நடன நிகழ்ச்சியை நடத்தினாலும் அவர்களுடைய டிக்கெட்டை இந்த ஐபா அபிமன்னன் டைரக்டர் அவர்கள் மூலியமாக மொத்த டிக்கெட்டையும் கைப்பற்றி அனைத்து மக்களுக்கும் இந்த ஒரு புதிய பதிமூன்று மாதம் அவர்கள் வாங்கிய தொகையிலுக்கு ஒன்றை சதவீதம் என்ற மொழியில் மக்களுக்கு வருமானமாக செல்லும் என்ற ஒரு கருத்தை கூறிக்கொண்டு எங்கள் அபிமன் அவர்களுடைய ஒரு சில வார்த்தைகள் மிகுந்த குச்ச சுபாவம் நிறைந்தாலும் ஒன்னும் இரு சில மாதங்களில் ஒரு சில மாதங்களில் இந்திய மக்களில் ஒரு ஆத்மாவாக கூடிய விரைவில் அனைவரும் பார்க்கக்கூடிய இந்த அபிமன்னன் அவர்களுக்கு அவர்களுடைய நிறுவனத்தில் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டைரக்டராக இருப்பதில் பெருமிதம் அடைகிறோம் நடன மாஸ்டர் பிரபுதே அவர்களுக்கும் எங்களுடைய சேனல்